உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். asvini nakshathiramத்தில் பிறந்தவர்கள். இந்த asvini nachathiram Ketu பகவானின் ஆதிக்கம் கொண்டது. இந்த asvini nachathiram ராசியிலேயே முதன்மை ராசியான மேசத்தில் உதயமாகிறது. அஸ்வினியில் பிறந்தவர்கள் மிகவும் ஆற்றல் உடையவர்கள். சமயோசிதமாக அனைவருடனும் சகஜமாக பழகக்கூடியவர்கள். ஆளுமை திறன் கொண்டவர்கள். எங்கும் எதிலும் சுதந்திரத்தையே விரும்பக்கூடியவர்கள். அடிமைத்தனம் என்பது ஒருபோதும் இவர்களுக்கு ஆகாத ஒரு விஷயம். அண்ணன் எங்கே இருந்தாலும் முதலாளியாக தான் இருப்பார் என்ற ஒரு காமெடி போல் இவர் எந்த ஒரு வேலையையும் துரிதமாக சீக்கிரம் கற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு அடிமைத்தனமாகவோ அல்லது மாணவராகவோ அதிக நாள் இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. தான் சீக்கிரமாக பாடம் கற்றுக்கொண்டு ஒருவருக்கு வாத்தியாராக வேண்டும் என்ற இலக்குகளை கொண்டவர்கள். அதேபோல் வேலை செய்யும் இடத்திலும் அப்படித்தான். எந்த ஒரு வேலையும் சீக்கிரமாக துரிதமாக கற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் லீடராக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். எவ்வளவு சீக்கிரமாக கற்றுக்கொண்டு ஒரு சூப்பர்வைசராகவோ ஒரு மேனேஜராகவோ ஏன் அந்த இடத்துக்கு ஒரு முதலாளியாகவோ ஆகக்கூடிய தகுதி உள்ளவர்கள். அதேபோல் அந்த லட்சியங்களும் கொண்டவர்கள். நல்ல பேச்சுத்திறனோடு எழுத்தாற்றலோடு உற்சாகமாக திகழக்கூடியவர்கள். நல்ல சுறுசுறுப்பாக தானும் இயங்கி மற்றவர்களையும் ஊக்கப்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் பெரும்பாலும் மருத்துவத்துறையில் சாகசம் செய்யக்கூடியவர்கள். சீப் டாக்டர் என்று எடுத்துக்கொண்டாலே இந்த அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்துக்குள் நிச்சயம் இருப்பார்கள். டாக்டர் மட்டுமல்ல, நாட்டு வைத்தியத்திலும் இவர்கள் கை தேர்ந்தவர்கள். இந்த அஸ்வினியில் பிறந்தவர்கள் ஆரம்ப காலத்தில் ஏனோ தானோ என்று சிறு பிள்ளையாக இருந்தாலும் வாலிபங்கள் கடக்க கடக்க தான் ஒரு மேதையாகவே மாறிவிடுவார்கள். கலைத்திறமை கொண்டவர்கள், படைப்பாற்றல் கொண்டவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்துடன் செயல்பட்டு திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். இவர்களை இன்னும் மிகைப்படுத்தி சொன்னால் ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், ஏன் ஜோதிடராக கூட இருக்கட்டும், பத்து பேரோடு சேர்ந்து ஒரு காரியத்தை ஆரம்பித்த பிறகு ஒன்பது பேர் பின்வாங்கினாலும் இவர் மட்டும் சாமானியமாக பின்வாங்காமல் அந்த லட்சிய இலக்கை அடைந்தே தீர்வார்கள். அதுதான் asvini nakshathiramத்தில் பிறந்த பெருமையாகும். சுருக்கமாக சொன்னால் இவர்கள் படிப்பறிவு குறைவாக இருந்தாலும் சரி, வாழ்வில் அனுபவத்தை கொண்டு ஒரு ஆராய்ச்சியாளராகவே மாறக்கூடியவர்கள் இந்த அஸ்வினியில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட asvini nakshathiramத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒன்பது நட்சத்திரக்காரர்கள் தன் வாழ்வில் இடையூறுகளை செய்வார்கள். ஏன் சிலர் துரோகங்களே செய்வார்கள். அந்த ஒன்பது வருஷத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் என்று பார்ப்போம். இந்த asvini nakshathiramத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர்கள் முதலிடம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இரண்டாம் இடம் மிருகசீர்ஷத்தில் பிறந்தவர்கள், மூன்றாம் இடம் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள், நான்காம் இடம் உத்திரத்தில் பிறந்தவர்கள், ஐந்தாம் இடம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஆறாம் இடம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஏழாம் இடம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எட்டாம் இடம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒன்பதாம் இடம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆக இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவருக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர்கள். இந்த அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு ஒருவர் எதிர்ப்பாக பேசுகிறார்கள், எதிராக செயல்படுகிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். ஒரு வியாபாரத்தில் எதிரியாக வரட்டும், ஒரு அக்கம்பக்கத்து வீட்டில் இருந்து எதிராக செயல்படுவதாக இருக்கட்டும், நண்பர்களாக பழகி தனக்கு துரோகம் செய்பவர்களாக இருக்கட்டும், தன்னிடம் எப்படியாவது அழுது பணிந்து கடன் வாங்கி கொண்டு அதை திருப்பி கொடுக்காதவர்களாக இருக்கட்டும், ஆசை வார்த்தைகளை பேசி மோசம் செய்பவர்களாக இருக்கட்டும், இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயம் செய்வார்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்காரர்களுக்கு போராத காலமாக தன்னுடைய துணைவர் இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் இடம்பெற்றால், நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர். போராத காலமாக இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் இடம்பெறக்கூடிய ஒருவர் உங்களுக்கு துணைவராக வந்துவிட்டால் அதற்கு என்ன செய்வது என்று கவலைப்பட தேவையில்லை. இதற்கு மாற்று சொல்யூஷன் இயற்கை ஜோதிடம் கண்டுபிடித்திருக்கிறது. உங்கள் வாழ்வில் நிச்சயம் துரோகம் நடக்கும். துரோகத்திலும் சதவீதம் இருக்கிறது. ஆக ஒன்று, இரண்டு, மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் மன்னிக்க முடியாத அளவுக்கு துரோகம் செய்வார்கள். அதுவே நான்காம் பாதமாக இருந்தால் உங்களுடைய சொல்லுக்கெல்லாம் எதிர்வாதம் இட்டு உங்களை டென்ஷன் படுத்துவார்கள். ஆனால் இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒன்று, இரண்டு, மூன்று பாதத்திற்குள் பிறந்தவர்கள் எந்த நிலையிலும் உங்களை காட்டிக் கொடுக்கவோ தூக்கி எறியவோ துரோகம் செய்யவோ தயங்க மாட்டார்கள். அதுவே இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார்கள். இதற்காகத்தான் காலங்காலமாக இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிறது. மூன்று விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த மூன்று விஷயங்கள் நீங்கள் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் எப்பொழுதும் எவ்வளவு பெரிய சுனாமி வந்தாலும் பூகம்பம் வந்தாலும் வாழ்வில் எப்படிப்பட்ட கஷ்ட நிலைகள் வந்தாலும் அதை ஈஸியாக பேஸ் பண்ண முடியும். அந்த மூன்று விஷயம் என்னவென்றால் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். ஒன்று, ஒருவருடைய பிறப்பின் அடிப்படையில் திருநாமங்கள் சரியாக இருக்க வேண்டும். திருநாமம் என்றால் உங்களுடைய பெயராகும். இரண்டாவது, உங்களுடைய கிரகநிலைக்கு அமைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கையெழுத்து அமைந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக, உங்களுடைய திருமண நாட்கள் இருமணம் கூடி ஒரு மனமாக செயல்படக்கூடிய திருநாள் தான் திருமண நாட்களாக ஆகும். அதே போல் பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் கிடையாது. ஆனால் இன்னொரு பிறவை பெற்றெடுக்கும் திருநாள் தான் அந்த திருமண நாட்களாகும்.
நீங்கள் ஓடிப்போய் திருமணம் செய்தாலும் சரி, அல்லது உலகம் அறிந்து மணவரையில் திருமணம் செய்தாலும் சரி, உங்களுடைய திருமண நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், சாதாரணமாக காலண்டரில் உள்ள நாட்களில் திருமணம் பொத்தம் பொதுவாக செய்யக்கூடாது. ஆண் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைக்கேற்பவும் பெண் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைக்கேற்பவும் இருவருக்கும் சமநிலை நாட்களில் தான் திருமணம் ஆக வேண்டும். அப்படி சமநிலை நாளில் திருமணம் செய்தால் உங்களுக்கு ஊனமுள்ள குழந்தை நூறு சதவீதம் பிறக்காது, மிக அதிர்ஷ்டமான குழந்தை பிறக்கும். ஏனென்றால் முப்பிறவி என்பது நமக்கு தெரியாத ஒரு விஷயம், பிப்பிறவி என்பது நமக்கு தெரியாத ஒரு விஷயம். இந்த ஜென்மத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது உண்மையான விஷயம். இந்த பிறவியில் நாம் படும் பாட்டுக்கு போன ஜென்மத்திலே தெரிந்திருந்தால் ஓரளவுக்கு நாம் நம்மை சீர்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அடுத்த பிறவிக்காக நாம் இப்பொழுதே சில விஷயங்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், சில உன்னதமான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்ள விஷயத்தில் இந்த மூன்று விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த மூன்று நிலைகள் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தால் நீங்கள் எத்தனை பரிகாரம் செய்தாலும் சரி, எந்த விதமான சாமிகளை கும்பிட்டாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்வை கும்பிட்டாலும் சரி, இயேசுவை கும்பிட்டாலும் சரி, இந்து சமுதாயத்தில் எண்ணற்ற கோடிக்கணக்கான சுவாமிகள் இருக்கிறது. நீ எத்தனை வகையான சுவாமிகள் கும்பிட்டாலும் சரி, தங்க தேர் இழுத்தாலும் சரி, அதிகமான காசு கொடுத்து முதல் டோக்கன் எடுத்து சுவாமி முன்னாடி நின்று நீங்கள் தரிசித்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்களும் செயல்களுக்கும் கிரக பிரபஞ்சத்தின் இயக்கங்கள் உங்களுக்கு எதிராகத்தான் அமைந்திருக்குமே தவிர உங்களுக்கு சாதகமாக எந்த வரனும் கொடுக்காது. இயற்கை ஜோதிடம் ஏதோ ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் முறையில் கற்றுக்கொள்ளவில்லை. உலக சாதனை பட்டியலில் இடம் பிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மனித வாழ்வை உண்மையாக மேம்படுத்த வேண்டும். வெறும் பரிகார பூஜை என்று ஒரு சொல்லுக்குள் அடக்கி இந்த ஜோதிடத்தை ஒரு மூடநம்பிக்கையாக சிலர் கொண்டு செல்கிறார்கள். அதை உடைத்தெறிந்து இந்த ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய கல்வி என்று நிரூபிப்பதற்காக இப்ப இருக்கிற யூத்துகளுக்கும் இனி வரக்கூடிய ஜெனரேஷன்களுக்கும் இந்த ஜோதிடம் ஒரு கல்வியாகத்தான் செல்ல வேண்டுமே தவிர எப்போதும் அரைத்தமாவே அரைத்து கொண்டிருப்பது போல தொட்டதுக்கெல்லாம் பரிகாரம் பூஜை என்று சொல்லிக் கொண்டிருந்தால் இனி இந்த ஜோதிடக்கலை மூடநம்பிக்கையிலே மூழ்கிவிடும். ஒரு சிலர் இப்பொழுதே ஜோசியமா என்று அலட்சியமா கேட்கிறார்கள். ஜோசியத்தால் என்ன சாதிக்க முடியும் என்று கேட்கிறார்கள். ஜோசியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இது இது ஜோதிடம். ஜோ என்றால் ஒளி, திடம் என்றால் மனது. இன்னும் இதை மிகப்படுத்தி சொன்னால் ஜோதிஷ பொக்கிஷம். இந்த ஜோதிஷம் என்பது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. இந்த பொக்கிஷத்தை அனைவரும் உணரக்கூடாது என்பதற்காக தொட்டதுக்கெல்லாம் பரிகாரம் பூஜை என்று பலரும் இதை கொண்டு சென்று விட்டார்கள். மனிதன் தன் வாழ்நாளில் விரக்தி நிலை அடையும் பொழுது எதை தின்றால் பித்தம் தெளியும் என்பது போல் ஒரு ஜோதிடரை நாடும்போது அவர்கள் சில சிம்டம்ஸ்களை நம்புற மாதிரி சொல்லிவிட்டு உடனே பரிகார பூஜை என்று ஆரம்பித்து விடுகிறார்கள். பரிகாரம் செய்து சரியாகுவது என்றால் யாருக்கு சரியாகும் என்றால், இயற்கையாகவே இந்த மூன்று விஷயங்கள் யாருக்கு சரியாக இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இந்த பரிகாரம் செல்லும். அவர் எந்த விதமான பரிகாரம் வேண்டும் என்றால் செய்யலாம். ஆனால் இந்த மூன்று விஷயம் யாருக்கு சரியில்லையோ அவர்களுக்கு எந்த விதமான பரிகாரம் செய்தாலும் அது பலிக்காது. அதை தான் இயற்கை ஜோதிடம் வலியுறுத்துகிறது. ஜோதிடம் பார்ப்பவர்களை குறை சொல்வதற்கோ பரிகாரம் பொய் என்று சொல்வதற்கோ இந்த பதிவு அல்ல. ஜோதிடம் உண்மைதான், பரிகாரம் உண்மைதான், பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் நல்ல நாட்கள் தான். ஆனால் அதெல்லாம் சுவாமிகளுக்கு உண்டான நாட்கள். ஊர்க்குருவி உயரப் பறந்தாலும் பருந்தாகாது என்பது போல் மனிதன் எவ்வளவுதான் உன்னதமாக நடந்து கொண்டாலும் கடவுளுக்கு ஈடாக ஆக முடியாது. அதனால் கடவுளுக்கு உகந்த நாட்கள் தான் பஞ்சாங்கத்தில் உள்ள இருக்கிறது. ஆக அந்த பஞ்சாங்கத்தை நம்பி திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் திருமணத்துக்கு வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக அடிப்படையில் விதி பொருத்தம் ஜென்ம பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த விதி பொருத்தம் ஜென்ம பொருத்தம் யாருக்கு சரியாக அமைந்திருக்கிறதோ அவர்கள் வாழ்நாளில் எவ்வளவுதான் சண்டை போட்டு கொண்டாலும், ஏன் இந்த ஒன்பது கிரக நட்சத்திரத்தில் எதிரடை நட்சத்திரமாக அவர்கள் வந்து கணவனோ மனைவியாக அமைந்தாலும் அந்த திருமண நாட்கள் உங்களுக்கான நாட்களாக தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது நிச்சயமாக ஒருவருக்கொருவர் புரிதல் ஏற்பட்டு துரோகங்கள் நடப்பதை தடுக்கும் விதமாக அமைகிறது. இதை தான் இயற்கை ஜோதிடம் தன்னுடைய இருபத்தேழு வருடம் எக்ஸ்பீரியன்ஸில் அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். எத்தனையோ பேருக்கு திருமணமாகி டிவோர்ஸ் ஆகக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு கூட அவர்களுக்கு மறுமாங்கல்யம் செய்து வைத்து அவர்களை மீண்டும் ஒரு நல்ல தம்பதிகளாக உருவாக்கி இருக்கிறது இயற்கை ஜோதிடம். அது மட்டுமில்ல, வெகு நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மறு திருமணத்தால் இயற்கையாகவே பெண்ணுக்கு கர்ப்பப்பை நிலையும் ஆணுக்கு ஆண்மைத்தன்மையும் இயற்கையாகவே இயற்கை அருட்கொடையாகவே மலட்டுத்தன்மை நீங்கி இறையருள் பெற்று வளமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மிடம் வரக்கூடிய கிளைண்ட் எல்லாம் பலரும் பல பரிகாரம் செய்து எந்த பயனும் இல்லை என்று விரக்தி நிலையில் உள்ளவர்கள்தான் அதிகம் நம்மிடம் வருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஜோதிடத்து மேலேயே அறவே நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இயற்கை ஜோதிடத்தை நாடுகிறார்கள். ஆக உங்களுடைய போராத காலமாக உங்களுடைய துணைவர்கள் இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் இடம்பெறக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்திற்கு எதிராக இயங்கக்கூடிய நட்சத்திரம் ஒன்று கார்த்திகை, இரண்டு மிருகசீரிசம், மூன்று புனர்பூசம், நான்கு உத்திரம், அஞ்சு சித்திரை, ஆறு விசாகம், ஏழு உத்திராடம், எட்டு அவிட்டம், ஒன்பது பூரட்டாதி. அஸ்வினி பிறந்த ஆணுக்கு பெண் இப்படி அமைந்திருந்தாலும், இல்லை நீங்க பெண்ணாக இருந்து உங்களுக்கு ஆண் துணை இப்படி அமைந்திருந்தாலும், இதற்கு என்ன சொல்யூஷன் என்றால் மீண்டும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதித்து உங்கள் இருவருக்கும் ஈவனான நாட்கள், அதாவது இருவருக்கும் சமமான நாட்களில் மீண்டும் நீங்கள் திருமணம் அமைத்துக் கொண்டால் உங்கள் இருவருக்கும் சமமான நாட்களை தேர்வு செய்து இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு மறு திருமணம் செய்து கொடுக்கிறது. அதன் மூலமாக உங்களுடைய எதிர்ப்பான விஷயங்கள் அனைத்தும் சாதகமான நிலையாக இயற்கையே உங்களுக்கு அருட்கொடையாக கொடுக்கும். அந்த அருட்கொடையைத்தான் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது இயற்கை ஜோதிடம் என்று அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். ஆக அவரவர் வாழ்வில் தன் துணையை டிவோர்ஸ் செய்யாமல் மறு திருமணம் செய்து மன வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என சொல்லி, இந்த பூவுலகில் பஞ்சமின்றி தரித்திரமின்றி மிக அதிர்ஷ்டத்தோடு வளமாக வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.